தெரியுதுங்களா? ஸோ பக்கத்தில் கொண்டு வந்துட்டேன். ஸோ இதில் வந்து நான் இப்போது மைதா மாவு மிக்ஸ் பண்ண போகிறேன். மைதா மாவு ஒரு இரநூத்தி ஐம்பது மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இரநூத்தம்பது கிராம். ஓகே நண்பா. ஸோ மைதா மாவு போட்டாச்சு, மைதா மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதோட லைட்டாக நீங்கள் சால்ட் வேணுமா சால்ட் போட்டுங்க, நான் சால்ட்டு போடல. ஸோ சோடா மாவு போடணும். இனோ இருந்தால் இனோ போட்டுங்க. ஸோ என்கிட்ட இனோலாம் இல்லை. ஸோ நான் பேக்கிங் சோடா லைட்டாக போடணும். போட்டால் தான் உங்களுக்கு ஒரு கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஓகே நண்பா. ஸோ பேக்கிங் சோடா போட்டாச்சு. ஸோ இதில் தண்ணி மிக்ஸ் பண்ண வேண்டியதான் இதில். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஓகே நண்பா, ரொம்ப ஓவராக தண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதுவும் தெரியாது உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு முப்பது முந்நூற்றி முந்நூற்றி முப்பது எம்எல் இது. இதில் வந்து நான் ஒரு இருபது எம்எல் ஊற்றிருக்கிறேன். மேற்கொண்டு கொஞ்சம் ஊற்றணும். ஸோ பாருங்க, இதுலேயே நான் வச்சு ஊற்றிடுறேன் நண்பா. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், ஓரளவு ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் பதம் தெரியாமல் போயிடும். ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஒழுங்காக உங்களுக்கு வராது அப்புறம். ஓகே மக்கா. ஸோ ஸோ இந்த மாதிரி மிக்ஸி வச்சு நல்லா அடிச்சுக்கணும். ஸோ இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிங்க, அப்புறம் பிழியறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே நண்பா, ரெடி ஆகிடுச்சு. இதுதான் ரொம்ப ஜாஸ்திலாம் பண்ணல, சும்மா ஒரு இரநூத்தம்பது கிராமில் தான் பண்ணுறேன். ஸோ இது ஓகே, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஸோ நல்லா மிக்ஸ் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஒன்று மிக்ஸ் பண்ண உடனே நீங்கள் ஏற்றிட ஒன்று தான். ஸோ செய்ய ஆரம்பிச்சிடணும். ஸோ பாருங்கள், நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் வந்து அதில் கூட பண்ணலாம். ஸோ நான் அதில் எப்படி பண்ணுறேன்னு சொல்லுவேன். ஸோ நண்பா, இது எப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். இது கவர் மாதிரி வச்சுக்கணும். ஸோ இந்த கவரில் கவரில் இந்த மாதிரி கிளாஸில் அப்படியே வச்சுக்கோங்க. என்கிட்ட இந்த கவர் தான் இருக்குது. இதில் கரெக்டாக வருதா என்னன்னு தெரில. ஸோ நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ என்கிட்ட இங்கே பால் கவர்லாம் கிடைக்காது ஃபாரினில். ஓகே நண்பா. ஸோ இது மாதிரி போட்டு வச்சுருங்க. ஸோ இதில் அப்படியே ஊற்ற ஒன்று தான். பாருங்க நண்பா. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் ஊற்றிக்கலாம். ஸோ ஒரு அடியாக ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த நண்பா. ஸோ நண்பா நான் சுகர் பாவு பண்ண ரெடி பண்ணுறேன். ஸோ சுகர் பாவு சர்க்கரை போட்டாச்சு. ஸோ இது கொஞ்சம் நல்லா இதாகட்டும், பாயில் ஆகட்டும். ஸோ நண்பா நான் நேச்சுரலாக பண்ணுறேன். மஞ்சத்தூள் போடுறேன். ஸோ நீங்களும் மஞ்சத்தூள் வேணுமானு போட்டுங்க. கலர்லாம் வேண்டாம். ஸோ ஜிலேபிக்கு ஸோ கலராக இருக்கும். ஓகே நண்பா. ஸோ எண்ணெய் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஏற்றிட்டேன். ஸோ நல்லா சூடாகிடுச்சு. ஓகே நண்பா. ஸோ கண்டினியூ பாருங்கள். ஸோ அது வைக்கிறதுக்கு ஆள் இல்லை, பிடிக்கிறதுக்கு ஆள் வேணும். ஸோ நண்பா பாருங்க நண்பா, அருமையாக போட்டிருக்கு jalebi. இது மாதிரி தான் என்கிட்ட அந்த பால் இது இல்லை. ஸோ அதனால் ரொம்ப அது இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் jalebi. ரொம்ப பாருங்க நண்பா, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதில் நான் கலர் ஆட் பண்ணல. ஸோ நான் இதில் கலர் ஆட் பண்ணியிருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் மஞ்சத்தூளே போடுங்க. அந்த ஸோ வெந்துட்டுருக்கு. லைட்டாக வச்சுங்க ஃப்ளேமும் ரொம்ப. பாருங்க நண்பா, அருமையாக வந்திருக்கு. இந்த இது பாருங்கள், லாஸ்ட்டாக ஒன்று போட்டேன், பெருசாக போட்டிருக்கு. ஸோ இதுதான் jalebi. இது அப்படியே திருப்பி விட்டுறேன். ஓகே நண்பா, இதுதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். ஸோ கொஞ்சம் ஹோல்ஸ் மட்டும் பெருசாகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ கொஞ்சம் இந்த நிறம் மாறிடுச்சுன்னா எடுத்து போட்டுடலாம். ஸோ இது ஓகே. ஸோ இதில் அப்படியே போட்டுருவாங்க நண்பா மட்டும். ஓகே, வந்துடுச்சு இதுவும். ஸோ இது இது எடுத்துடலாம்.
So இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு ஷிஃப்ட்டை போட்டுடலாம் நண்பா. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுடலாம். இது டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ சுற்றும் போது பாருங்கள். ஸோ நல்லா சாஃப்டாகிடுச்சு நண்பா. இல்லாட்டா ஊறிடும், அப்புறம் உடஞ்சிரும் இல்லாட்டி. ஸோ எடுத்து நான் போட்டுடுறேன். பாருங்க, இப்போயே உடைய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ டக்குன்னு எடுத்துக்கணும். ஸோ உடஞ்சிரும். ஓகே நண்பா. ஸோ ஸோ இதை எடுத்துடலாம். அப்படியே எடுத்து உடனே விட்டுறணும். முக்கி முக்கி எடுத்துட வேண்டியதான். ஸோ பாருங்க நண்பா, இந்த அழகாக வந்திருக்கு. போட போட ட்ரைனிங் ஆயிடுவீங்க. ரொம்ப ஈஸியான இது மெத்தட். இது சும்மா பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணுற மெத்தட் இது. சும்மா மாவு மட்டும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா போதும், கரெக்டாக அந்த இதில் வந்துடும். ஹலோ நண்பா, jalebi ரெடி ஆகிட்டுருக்கு. சர்க்கரை பாவு இது ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா இதாகிடுச்சு. கொஞ்சம் ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் மொத்தமாகிடுச்சு. நீங்கள் பார்த்துக்குங்க எப்படி பண்ணணுன்னு. ஸோ இதுதான் மெத்தடு, ஃபார்முலா. நண்பா ஒரு டென் எடுத்துட அவ்வளோதான். அவ்வளோதான். ரொம்ப வச்சா ஊறிடுது.
ஸோ இதை எடுத்துடுறேன். உடனே எடுத்துடணும், இல்லைன்னா பாருங்கள் விட்டோன்னா உடஞ்சிரும். பாருங்கள் தூள் ஆயிடுச்சு. ஸோ ஸோ அதை விட்டுடலாம். ஸோ புதுசாக ஒன்று போடுறோம். ஸோ மொத்தத்தில் ஸோ நல்லா இந்த மாதிரி நல்லா இது பண்ணிவிடுங்க, அப்போ தான் கிரிப்ஸியாக இருக்கும். ஸோ போட்டு உடனே எடுத்துருங்க, இல்லாட்டினா உடஞ்சிரும். பாருங்க உடையுது. ஸோ இதை எடுத்துடுறேன். இந்த போட்டோன்னே பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. ஸோ ஸோ நண்பா jalebi ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நல்லா இதாகிடுச்சு, ஸ்கிரிப்ஸியாக இருக்குது. ஸோ போட்ட ஜோனுக்கு உடனே எடுத்துடணும், இல்லாட்டினா தெரிக்குது, இல்லாட்டினா ஊறிடும், அப்படியே ஊறி உடஞ்சிரும்.
பாருங்கள், விட்டனால ஊறி எல்லாம் உடஞ்சிருச்சு. ஸோ நண்பா செம்மையாக பண்ணியிருக்கு. ஸோ நண்பா பாருங்கள், jalebi ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுதான் இன்றைக்கி jalebi ஐட்டம், செம்மையாக இருக்குது. ஸோ இங்கே கொஞ்சம் சர்க்கரை இதில் போட்டு கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சு. jalebi செம்ம டக்கராக இருக்கு நண்பா. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. நான் டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. பாருங்க நண்பா. நண்பா ம் ம் சூப்பராக இருக்கும் நண்பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது jalebi. ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா.